ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி உயர்வு குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலமாக ஓய்வூதியதாரர்கள் பென்ஷன் வாங்குறவருக்கும் இந்த அகவிலைப்படி உயர்வானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு தற்போது ஜூலை முதல் டிசம்பர் அரையாண்டுக்கான இந்த அகவிலைப்படி உயர்வை அறிவிச்சிருக்காங்க. இதனால் அகவிலைப்படி உயர்வானது 55%-லிருந்து 3% உயர்த்தப்பட்டு 58% உயர்ந்திருக்கிறது. இதன் மூலமாக மத்திய அரசு ஊழியர் ஒருவர் வந்து அவரோட அடிப்படை ஊதியமாக 18,000 வாங்குறாங்க அப்படின்னா, அகவிலைப்படி உயர்வாக பார்த்திங்கன்னா 9,900 ரூபாய் வாங்குறார் அப்படின்னா, இப்போ வந்திருக்கிற இந்த 3% ஹைக்குனால அவர் 9,460 ரூபாய் இனிமேல் வாங்குவார். இதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 560 ரூபாய் வரை அகவிலைப்படி உயர்வானது கிடைக்கும். அதே போல் பென்ஷன் ஓய்வூதியம் வாங்குறவங்க வந்து பென்ஷனாக 20,000-மும் அகவிலைப்படி உயர்வாக 11,000 வாங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவங்க இப்போது அகவிலைப்படி உயர்வை தொடர்ந்து அவங்க 11,600 ரூபாய் அவங்களுக்கு டிஏ ஹைக் வந்து அப்ளிகபிள் ஆகும். அதோடு சேர்த்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதத்துக்கான நிலுவைத் தொகை, ஏன்னா இந்த அரையாண்டுலேயே செயல்படுத்த வேண்டியது அப்படிங்கிறனால இந்த 3 மாதத்தோட பாக்கியும் சேர்த்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதத்துலேயே அக்கௌண்ட்டில் செலுத்திடுவாங்க. இதனால் தீபாவளி பரிசு வந்து முன்னதாகவே அரசு ஊழியர்களுக்கு செய்தி செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க.